இது கோவமா சொல்றாரு, இங்க பாருங்கப்பா, நான் சொல்றதுக்கு எல்லாமே உண்மை, இவன் பொய் சொல்றான், இவன் தமிழை அடிச்சுட்டு தான் அந்த மாத்து மருந்தை எடுத்துட்டு வந்தான் அப்படின்னு சேது சொல்றாரு. அதை கேட்டோன்னே அப்படி ஈஸ்வரி கத்துறாங்க, ஐயோ ஐயோ ஐயோ, இவன் பொய் சொல்றான், 1 கோடி ரூபாய் என் புள்ள வாங்கக்கூடாதுன்னு இவன் பொய் சொல்றான் அப்படின்னு ஈஸ்வரி அப்படியே கத்துறாங்க. ஆமா சேது, ஏன் நீ நேத்து சொல்லியிருக்கலாம், முந்தா நேத்து சொல்லியிருக்கலாம், அதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கலாம், ஏன் நீ இப்படி பண்ண, கடைசி நேரத்துல வந்து எதுக்காக நிரூபிக்கணும்னு நீ நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க கேட்கிறாரு. அப்பா நான் பொய் சொல்ல மாட்டேன்னு உங்களுக்கு தெரியும், எல்லாமே பொறுமையாதான்ப்பா நடந்தது, இவன் கூட நான் சேர்ந்து குடிச்சேன், அப்பதான்ப்பா இவன் உண்மையை சொன்னான், அதுக்கப்புறம் எனக்கு சந்தேகமா இருந்தது, இவன் வந்து மாத்து மருந்தை எடுத்துட்டு வரலன்னு எனக்கு தோணுச்சு, அதுக்கப்புறம் நம்ம கொலசாமி வந்து என்னோட இதுல சொல்லுச்சு கனவுல அப்படின்னு சொல்றாரு. ஐயோ ஐயோ அப்பா பாப்பா பாப்பா, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு, கொலசாமி வந்துச்சா கதை சொல்லுச்சான், இதெல்லாம் நம்பவே முடியல, ஏதோ என் பிள்ளைய எல்லாரும் சேர்ந்து பழி வாங்குறாங்க, இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சதி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்றாங்க. இங்க பாரு, உன்னோட சாட்சிலாம் எடுத்துக்கவே முடியாது அப்படின்னு ராஜாங்க சொல்றாரு. இல்லையா இல்ல, அவர் சொல்றது எல்லாமே உண்மைதான், இந்த பொண்ணு மயக்கம் போட்டு விழுந்து கிடந்தது, நான் எழுப்பி எழுப்பி பார்த்தா எழுந்துக்கவே இல்லை, சரி யாரையாவது போய் கூப்பிடலான்னு வந்தேன், யாருமே இல்லை, அதுக்கப்புறம் நீங்க எல்லாரும் வந்து கிளம்பி ஊருக்கு போயிட்டீங்க, அதனால என்னால எதுவுமே சொல்ல முடியல, எங்க அப்பா கிட்ட கூட நான் சொல்லலை அப்படின்னு வைத்தியரோட பொண்ணு சொல்லுது. அதை கேட்ட உடனே ராஜாங்கம் இந்த ஆதாரம்லாம் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. சரி என்கிட்ட ஒரு பிரம்மாஸ்திரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டில்ல அந்த வண்டை பிடிச்சி வச்சிருக்காரு. அந்த வண்டை கிட்ட எடுத்துட்டு வர, ஐயோ எதுவும் பண்ணிடாதடா, என் பையனை எதுவும் பண்ணிடாதடா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கத்துறாங்க. காஃபியும் அப்படியே ஷாக் ஆகுறாங்க, எல்லாருமே அப்படியே பாக்குறாங்க. அந்த வண்டை அப்படியே தண்ணியோட போஸ் மேல ஊத்திட்டாரு. அந்த வண்டு ஈஸ்வரியும் கடிச்சிச்சு. ஐயோ முடியலையே முடியலையே, ஐயோ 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 என்ன பண்றாங்க தெரியலையே, உண்மையை சொல்லிடுறா அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. அம்மா நான் அந்த மருந்தை எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாரு போஸ். டேய் செத்து போயிட போறோம்டா, உண்மையை சொல்லுடா அப்படின்னு அப்படியே கத்துறாங்க. ஆமா ஆமா போஸ் சொல்றது எல்லாமே உண்மைதான், நாங்க வந்து அந்த மருந்தை எடுக்கல, அந்த மருந்தை எடுத்தது எல்லாமே தமிழ் தான், நான் இவன் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி உண்மையை சொல்றாங்க. அதை கேட்டோடனே போஸும் சொல்றாரு, இங்க பாரு எனக்கு 1 கோடி ரூபா பணமும் வேணாம் ஒண்ணு வேணாம், என் உயிரை மட்டும் எனக்கு காப்பாத்தி கொடு, தயவு செய்து காப்பாத்திரு அப்படின்னு அப்படியே கத்துறாரு. மாத்து மருந்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் அப்படியே கத்திட்டு இருக்காங்க. ஆமா சீக்கிரம் காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் சொல்றாரு. இருங்க இருங்க, மாத்து மருந்துலாம் ஒண்ணுமே வேண்டாம், அது ஒண்ணும் வந்து அந்த கொடுமையான வண்டே கிடையாது, அது காட்டுல இருக்க சாதாரண வண்டு தான், அது கடிச்சா கொஞ்சம் வலிக்கும், சாகலாம் மாட்டாங்க, இந்த மருந்தை போட்டு விட்டா அந்த வலி குறையும் அப்படின்னு சொல்லிட்டு வைத்தியர் கொடுக்குறாரு. அதை வாங்கி போடுறாங்க. ரெண்டு பேருமே எப்பவும் போல நின்றுட்டு இருக்காங்க. உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா இவ்வளோ பெரிய தப்பை பண்ணிட்டு 1 கோடி ரூபாய் பணத்தையும் வாங்கிட்டு கல்யாணமும் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் அப்படியே திட்டுறாரு. நீ எல்லாம் திருந்தவே மாட்டியாடா டேய், உன்னால எவ்வளோ பிரச்சனை வருதுடா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்றாரு. மாத்து மருந்தை எடுத்துட்டு வந்து கொடுத்தேன்னு சொல்லிட்டு இவ்வளோ அட்டூழியம் பண்ணிட்டு இருக்கியா நீ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வீட்லயே இருக்கக்கூடாது, விட்டு விட்டு வெளியே போங்க அப்படின்னு ராஜாங்கம் சொல்றாரு. அப்ப காவியா சொல்றாங்க, அது மட்டும் இல்ல நான் ஒரு உண்மையை சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு. என்னம்மா அப்படின்னு ராஜாங்கம் கேட்கிறாரு. இவன் என்ன தெரியுமா பண்ணா, கல்யாணத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடி தாமரை கூட தப்பா நடந்துக்க பார்த்தான், அதை நான் கண்டுபிடிச்சிட்டு இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும்னு நினைச்சேன், கடைசியில இந்த மாதிரி நின்னுடுச்சு, இவன் நல்லவனே கிடையாது, இவன் ஒரு பொம்பளை பொறுக்கி அப்படின்னு சொல்றாங்க காவியா. அதை கேட்டோன்னே அப்படியே ஈஸ்வரி ஐயோ இல்லம்மா இல்ல இல்ல அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ஏய் வாயை மூடு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் அப்படியே கோவப்படுறாரு. என்னம்மா இப்படி பேசுறீங்க? அப்படிதான் பேசுவேன், அம்மாவும் பிள்ளையும் சேர்ந்து இவ்வளோ வேலை பார்த்துருக்கீங்க, அவன் இவ்வளோ கெட்டவனா இருக்கான், அவனை வந்து நல்லவன் நல்லவன் சொல்லிட்டே இருக்க, அவன் கெட்டு போனதுக்கும் எல்லா காரணமும் நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்றாரு. ஐயோ மாமா அப்படிலாம் இல்லை, அவன் நல்லவன் தான், நல்லவன் சொன்னா அவ்வளோதான், ரெண்டு பேரும் என்ன பண்றேன்னு பாரு அப்படின்னு ராஜாங்க அப்படியே ஒரு பயங்கர கோபமா போஸ் அப்படியே முறைச்சு பாக்குறாரு.